ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ லாட்ரி சீட்டு வந்து உலகம் முழுதும் நிறைய இடத்துல விற்கிது. அதே போல் லாட்ரி சீட்டு எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து நிறைய பேர் கால் பண்ணி லாட்ரி சீட்டுக்கு வாங்குறதுக்கு ஏதாவது நம்பர் சொல்லுங்கள், ஏதாவது க்ளூ சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இது நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது. ஏன் ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குறேன். ஜாதகம் பார்க்குறதுனால ஜாதகம் பார்க்குறவங்களோட தான் நான் பேசிகிட்டு இருக்க முடியும். ஏன்னா இதை பேசிகிட்டு இருந்தேன்னா நான் ஜாதகம் பார்க்க முடியாது. அதனால் இப்படி கேட்குறவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப நான் யோசித்தது தான், நட்சத்திரங்களுக்கு பலம் உண்டு. ஜாதகத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு பலம்னா அந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்களை ஆக்டிவேஷன் இயக்குனா அந்த நட்சத்திரத்துக்கு தேவையானது கிடைக்கும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தேவையானது பணம். அந்த பணம் வந்து தேவைக்கு தான் எல்லாரும் லாட்ரி சீட்டு வாங்குகிறாங்க. லாட்ரி சீட்டு வாங்குறது பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது லாட்ரி சீட்டுங்கிறது ஒரு லக்கு, அதிர்ஷ்டம். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வேறு வேறு குணங்கள். இப்போ ஒருத்தர் பிறந்த நட்சத்திரத்துக்கு அடுத்தடுத்து உள்ள நட்சத்திரங்கள் ஒவ்வொரு குணத்தை சொல்லும், ஒவ்வொரு விஷயத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் வந்து லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு யோகம் அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த விஷயங்களை இந்த பதிவில் சொல்லலான் இருக்கேன். இப்போ இந்த பதிவில் வந்து நான் ரெண்டு விஷயத்த சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்கும், இருந்தாலும் நான் ஒரு ரெண்டு க்ளூ கொடுக்குறேன். இப்போ ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு லொக்கேஷன், கடை, எந்த கடையில் வாங்கணும் அப்படிங்கிறது, அதுக்கடுத்து என்ன நம்பரு, ஒரு லக்கான நம்பரு, குறிப்பிட்ட நம்பரு, இந்த நம்பரில் அந்த அந்த சீட்டில் வந்து இந்த நம்பர் இருக்கிற மாதிரி வாங்குங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன் இடத்த சொல்கிறேன்னா, இடங்கிறது மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதும் இருக்கும். அதனால தான் ஒரு சிலர் பேசையில் சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு தான் ஜெயித்தேன், அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு தான் நான் வீடு வாங்கினேன், நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு தான் என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்தது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு இடத்த குறிப்பிட்ட இடங்களை சொல்லுவாங்க. அதே போல் அந்த இடத்துக்கு போனால் எனக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இடங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறவங்களுக்கு இது மாதிரி அதிர்ஷ்டமான இடங்கள்ல போய் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. அப்போ இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு, இப்போ பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல உள்ள கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ பூர நட்சத்திரக்காரங்க தண்ணீர் டேங்க்கு, குளம், இல்லை பக்கத்தில் ஆறு, தண்ணீர் சம்மந்தப்படுற இடத்துல அந்த இடத்துக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு விற்கிற கடை இருந்ததுன்னா அங்கே போய் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும். நான் சொல்கிறது தண்ணீர் டேங்கு, இப்போ தண்ணி கேன் கூட விற்றுட்ருப்பாங்க, அந்த கடை கூட அதுக்கு பக்கத்தில் கூட லாட்ரி சீட்டு விற்றாங்கன்னா அங்கே வாங்கலாம். அதே போல் குளம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு கிணறு இருந்தாலும் சரி, அதே போல் அந்த தண்ணி சம்மந்தப்படுற இடங்களாக இருக்கணும். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த பூர நட்சத்திரக்காரங்க போய் லாட்ரி சீட்டு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து லாட்ரி சீட்டு அது அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்து இதே பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த மாதிரி இல்லைன்னா அடுத்து வந்து சலவை செய்கிறது, இந்த துணி துவைப்பாங்கள்ல, துணி துவைக்கிற இடங்கள் இருக்குல்ல, அது மாதிரி சலவை சாலைன்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு. அதுக்கு பக்கத்தில் இப்போ அயன் பண்ணுற லாண்ட்ரி கடை இருந்தால் கூட பரவாயில்ல, அதுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகுது. இல்லை வாஷிங் மிஷின் விற்கிற கடைகள் இருக்கும், அதுக்கு இப்போ வாஷிங் மிஷின்னா இப்போ துணி வாஷிங் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி வாஷிங் ஷோரூம்லாம் இருக்கும், ஷோரூமில் வாஷிங் மிஷின் விற்பாங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுக்கு அடுத்து அப்படி இல்லைன்னா பவர் ஹவுஸு, இப்போ இபி ஆஃபீஸு, கரண்ட்டு ஆஃபீஸு, அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வச்சுருப்பாங்க, அது மாதிரி ரோட்டில் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிற இடம், அதே மாதிரி நிறைய அந்த லைட்டெல்லாம் விற்கிற கடையாக இருக்கும், கரண்ட்டு சம்மந்தமான ஜாமான்லாம் விற்கிறது, எலக்ட்ரிக்கல் கடை, அந்த மாதிரி கடைக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா இந்த மாதிரி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இந்த மாதிரி நான் இடத்த சொல்லியிருக்கிறது ஃபஸ்ட்டு தண்ணீர் டேங்க்கு, தண்ணி நிற்கிற இடம், தண்ணி சம்மந்தப்படுற இடம், ஆறோ குளமோ கிணறோ அல்லது தண்ணி கேன்லாம் விற்கிற இடமோ அது ஒன்று சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து சலவை செய்கிற இடம். சலவைன்னா இப்போ துணி வாஷிங் பண்ணுறாங்க, துவைக்கிறாங்க அப்படின்னா சலவை செய்கிற இடங்கள். அதுக்கடுத்து இபி ஆஃபீஸு, பவர் ஹவுஸு, இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிறதுக்கு பக்கத்தில் கடை இருந்தால் அந்த மாதிரி கடைங்களில், எலக்ட்ரிக்கல் கடை இருந்தால் அந்த கடைங்களுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்போ நான் இந்த இடங்களை சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து நம்பரை சொல்கிறேன். இந்த நம்பர் வந்து நீங்கள் ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறீங்கன்னா அதில் பத்து நம்பர் இருக்கலாம், பன்னெண்டு நம்பர் இருக்கலாம், ஆறு நம்பர் இருக்கலாம், இல்லை நாலு நம்பரோ மூணு நம்பரோ, எந்த நம்பர் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர் வந்து அந்த சீட்டில் வர மாதிரி பார்த்துக்குங்க. மூணாம் நம்பரு குறிச்சிக்குங்க. மூணாம் நம்பரு, பன்னிரெண்டாம் நம்பரு, இருபத்தி ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பரு, அதுக்கடுத்து பன்னிரெண்டு, ஒன்று ரெண்டு பன்னெண்டு, இந்த நம்பர் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி. இதுக்கு அடுத்து இருபத்தி ஓராம் நம்பரு ரெண்டு ஒன்று, இப்படி இப்போ மூணு நம்பர் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு நம்பராவது அந்த சீட்டுக்குள்ளே நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இது சொல்கிறேன் நான். இந்த மாதிரி இருக்க மாதிரி லாட்ரி சீட்டை பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே போல் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நான் லாட்ரி சீட்டு கடைக்கெல்லாம் போக மா போக முடியாது, எனக்கு அந்த மாதிரி கடைகளும் கிடையாது அப்படின்னா நான் ஆன்லைனில் தான் வாங்குகிறேன், ஆன்லைனில் நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இதையே நீங்கள் வந்து யூடியூப்பில், இப்போ மொபைலில் யூடியூப்லாம் இருக்கும், அதில் யூடியூப்பில் இதே போல் பவர் ஹவுஸு, இந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான கடைகள் கடைகள் அது இபி சம்மந்தமானது, அந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஆன்லைனில் டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னால் ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ அந்த கடையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் வாங்கலாம். அது பா அது அதுவும் பார்க்கலாம். அதுக்கடுத்து சலவை செய்யக்கூடிய இடங்களை யூடியூப்பில் போட்டிங்கன்னா வரும். சலவை செய்யக்கூடிய இடங்கள், துணி துவைக்கிற இடங்கள், அந்த மாதிரி இதை பார்க்கலாம். அது இல்லாமல் அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் கடையெல்லாம் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரியே நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வாஷிங் மிஷின் கடைகள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே போல் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தண்ணீர் டேங்கு, தண்ணி இருக்கிற இடம், குளம், இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏரி, இந்த மாதிரி இடங்களை வீடியோவாக நீங்கள் பார்த்துட்டு, யூடியூப்பில் வீடியோவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாட்ரி சீட்டு ஆன்லைனில் கூட வாங்கலாம். இப்போ நான் பல விஷயங்கள் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது இல்லாமல் என்கிட்ட ஜாதகம், உங்கள் ஜாதகம் பார்த்து உங்கள் உங்களுக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் எப்படி இருக்குது, லாட்ரி சீட்டை பற்றின உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து விவரம் சொல்கிறேன், எப்படிங்கிறத விவரம் சொல்லுவேன். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க.
லா ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா சும்மா கால் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க வேணாம். ஏன்னா எல்லாருக்கும் நான் கால் எடுத்து பேசவும் முடியாது. அதே போல் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து இப்போ நிறைய அந்த இடங்களை பற்றி சொல்லியிருக்கேன், நம்பர்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து பூர நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தும் போது அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி லாட்ரி அதிர்ஷ்டம் எல்லாம் உண்டாகும். இந்த மாதிரி பதிவுகளில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த பதிவில் நான் இப்போ சொல்லியிருக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.